இப்போது நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு நம்ம கௌதம் இப்படி சொன்னோடனே பயங்கர அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காரு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் கோவப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். ஆனால் அதே சமயம் இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு அந்த பத்திரத்தில் சைன் போட்டது எல்லாமே ஓகே தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துல எந்த ஒரு ஈடுபாடும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அவர் வேணான்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனால் பத்திரம் எப்படி மாறிச்சு? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பைரவியத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கொல்ல நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கௌதம் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி பண்ணேன், இந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியுமே கூட கேட்காத கௌதம் அண்ணன் இருந்துக்கிட்டு இப்போது என்ன பண்ண போறாருன்னே தெரியலையே. இதுக்கு முன்னாடியே அவரை வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியல. இப்போது இது எல்லாத்தையுமே யார் பண்ணியிருப்பாங்க, அவங்கள நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணணும், அப்படி யார் தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும், இங்கே பாருங்க அண்ணன், நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல அண்ணி, நீங்களாச்சும் நம்புங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரத்தை நான் ரெடி பண்ணவே கிடையாது, நான் ரெடி பண்ண பத்திரமே வேறு. நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி கொடுத்த அந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுதியிருந்தேன். உங்களுக்கு வர வேண்டிய சொத்து மொத்தமும் உங்களுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் நான் எழுதியிருந்தேன். ஆனால் இப்படி யார் ரெடி பண்ணதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இதில் இந்த பத்திரம் வேற வந்து பார்த்தீங்கன்னா கையோட வந்து மாட்டிக்கிச்சு இல்லையா, அதனால் இன்னும் பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இலக்கியா சொல்லிட்டாங்க, கார்த்திக் நீ முதல்ல கிளம்பு கார்த்திக், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க, நீ வேற என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் குழப்பத்தில் இருக்க, அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடு அப்படின்றப்ப வந்து சொல்லி நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. இப்படி இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வார்த்தைலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது கார்த்திக்கு. ஏன்னா ஏற்கனவே பயங்கரமான ஒரு கோவத்தில் இருந்துட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நேராக போன உடனே அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக அஞ்சலி நீ இப்படி பண்ண, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் உன்னை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி நெரிச்ச உடனே எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் பைரவி, ஒரு பக்கம் ஜானகி, என்னடா அது வயிற்று புள்ள தாச்சு இப்படி வந்து பண்ணுறியடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றுறாங்க, அதில் எந்த ஒரு இதுவும் வந்து கிடையாது. ஆனால் அவங்க கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறத கேட்டு இப்போது நம்ம ஜானகியும் பைரவியும் பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது கௌதமோட சொத்து, அதாவது அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையெழுத்து போட்டு அமிச்சார்ல, அந்த மொத்த சொத்தையும் அவருக்கு சேர வேண்டிய மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் பேருக்கே எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணியிருந்தா, இவ என்னடான்னா அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பத்திரத்தை மாற்றுனது மட்டும் இல்லாமல் அங்கே கௌதம் அண்ணன் முன்னாடியும் இலக்கிய அண்ணி முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு குற்றவாளியாக வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கார்த்திக் இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட கழுத்தை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே இந்த அஞ்சலிக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு கௌதம் அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். ஆனால் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.